ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை மூலம் இறப்புச் சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் வயது மூப்பு காரணமாக இறந்தவர்களும், ஹார்ட் அட்டாக் மூலம் இறந்தவர்களும், ஆக்சிடென்ட் மூலம் இறந்தவர்களும், மருத்துவமனைக்கு செல்லாமல் வீட்டில் இறந்தவர்களுக்கு கூட இறப்புச் சான்றிதழ் பெறுவது எப்படி? அதுவும் ஐந்தே நிமிடத்தில் ஆன்லைனில் உங்க வீட்டிலிருந்தே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படின்னா தான் உங்களால டவுன்லோட் பண்ண முடியும். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்க ஸ்மார்ட் போன் இல்லைனா லேப்டாப்ல நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எப்படின்னு நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றேன். அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த டெத் சர்டிஃபிகேட் ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு உங்க ஸ்மார்ட் போன்ல டெத் சர்டிஃபிகேட் தமிழ்நாடு அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சென்னை மட்டும் இல்லை, மற்ற எல்லா மாவட்டங்களிலையும் அந்த வெப்சைட்டுக்கு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு இந்த வெப்சைட்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணா டைரெக்டாவோட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வெப்சைட்டு தான் W W W dot C R S T N dot O R G birth and death registration போட்டிருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிறப்பு இறப்பு பதிவு birth and death registration Tamil Nadu அரசு அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் பாருங்க, லெஃப்ட் சைடில் ஹோம், அது கீழே பிரிண்ட் சர்டிஃபிகேட் இருக்கும். இதில் பர்த் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் இருக்கு. இதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது டெத் சர்டிஃபிகேட். இந்த டெத் சர்டிஃபிகேட்டை வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் சர்ச் பண்ணுங்க. இதில் உங்கள் நேம் இருக்கணும். நேம் இருந்தால் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். இந்த டெத் சர்டிஃபிகேட் சர்ச் பண்ணால் அதில் நேம் இருக்கணும். சப்போஸ் நேம் இல்லை அப்படின்னா நீங்கள் டெத் ஆனதுக்கப்புறம் விஓ ஆஃபீஸில் அல்லது விஓ ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ரிஜிஸ்டர் பண்ணாதான் இதை டவுன்லோட் பண்ண முடியும். ரிஜிஸ்டர் பண்ணாமல் எனக்கு டவுன்லோட் பண்ண முடியல சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், அதற்கான வீடியோ வந்து நம்ம சேனல் இருக்கு. அதுக்கு என்னென்ன ப்ரூஃப்லாம் வேணுன்றதுக்கு நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணவங்க நீங்கள் ஆன்லைனில் தான் ரிஜிஸ்டர் பண்ணவங்க நீங்கள் ஆன்லைனில் உங்கள் உங்கள் வீட்டிலேருந்து நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி சர்ச் பண்ணணும், எப்படி டவுன்லோட் பண்ணணும் நான் ஃபஸ்ட் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபீமேலா, மேலா, டிரான்ஸ்ஜெண்டரா அதில் ஏதாவது ஒன்று மென்ஷன் பண்ணிடுங்க. மென்ஷன் பண்ணிட்டு டிஸ்ட்ரிக்கு, இந்த டிஸ்ட்ரிக்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சென்னை தவிர மற்ற எல்லா மாவட்டமும் இருக்கும். ஆனால் சென்னை இருக்காது. ஏன்னா சென்னை அப்படின்ற போது இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். ரைட் சைடில் பாருங்க, கிளிக் here அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணணும். ஏன்னா சென்னைக்கு தனி வெப்சைட் இருக்கு. ஸோ அந்த வெப்சைட்ல போய் தான் அவங்க பண்ணணும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு மற்ற மாவட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதில் நான் ஒரு மாவட்டம் சூஸ் பண்ணி சர்ச் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் இப்போ புதுசாக வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணுறேன்.
திருப்பத்தூர் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் போய் இறந்துருந்தா அந்த ஹாஸ்பிட்டல் நேமு அந்த டீட்டெயில்ஸ்லாம் அதில் போடணும். சப்போஸ் ஹாஸ்பிட்டலே இல்லை, அவன் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் வயது மூப்பு காரணமாக வீட்டிலேருந்து இறந்துருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா ஹோம் அதர்ஸ் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா click here to search hospital, அந்த ஹாஸ்பிட்டல் நேம் தான் அங்கே கொடுக்கணும், இல்லைன்னா நீங்கள் எதுவும் தர தேவையில்ல. இதில் டேட் ஆஃப் டெத்து, எந்த டேட்டில் அவங்க இறந்தாங்க அந்த டேட்டை போடுங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு மூணாவது மாதம் போடுறேன், மார்ச் மாதம் முப்பதாம் தேதி போடுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த டேட்டில் எந்த டேட்டில் இறந்தாங்களோ அந்த டேட்டை போடுங்க. நெக்ஸ்ட் வந்து மொபைல் நம்பர், நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணலாம். அதை என்டர் பண்ணிட்டு கிளிக் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. நான் ஒரு மொபைல் நம்பர் போடுறேன். நெக்ஸ்ட் வந்து கிளிக் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு ப்ளீஸ் என்டர் அப்படின்னு போட்டு அஞ்சு டிஜிட்ல ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க அங்கேயே, அந்த நம்பர் என்டர் பண்ணுங்க. அந்த நம்பர் என்டர் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழே நம்பர் வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். அதுக்கு மேலே நீங்க என்டர் பண்ண நம்பர் வெரிஃபைடு அப்படின்னு வந்தால் மட்டும்தான் அடுத்த இதில் நீங்க என்டர் பண்ண கரெக்டாக வரும். ஸோ அந்த நம்பர் வெரிஃபிகேஷன் அப்படின்ற இடத்துல அதில் ஏழு டிஜிட் ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பர் என்டர் பண்ணுங்க. Nine two nine three nine one two அப்படின்றீங்களா. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இதில் அப்படியே கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. நீங்கள் சர்ச் பண்ண டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். இதில் பாருங்க, அந்த டேட்ல கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் இறந்துருக்காங்க. ஸோ அந்த ஆறு பேர்த்துல எந்த பேரோ, அதாவது இறந்தவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர், இறந்தவரோட பெயரு, அவர் மேலா ஃபீமேலா sex, date of death, father name, mother name, registration date இதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இதில் யாரோ அவங்கள அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்றதுக்கு முன்னாடி இங்கே லெஃப்ட் சைடில் ப்ளூ கலர்ல ஒரு லிங்க் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு இது டவுன்லோட் பண்றேன். இதை டவுன்லோட் பண்ணீங்கன்னா இது ஓப்பன் ஆகும். ப்ளூ லிங்கை கிளிக் பண்ணதுமே நெக்ஸ்ட் ஒரு இது ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணதுமே தமிழ்நாடு அரசு, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு, வருவாய்த்துறை, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவென்யூ அட்மினிஸ்ட்ரேஷன், சந்திராபுரம் கிராம ஊராட்சி, அவங்க தான் இறப்பு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. ஸோ பிறப்பு இறப்பு அப்படின்னு சான்றிதழ் அப்படின்னு போட்டு கீழே டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. யார் இறந்தவர், இறந்தவர் பெயர், இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணிட்டு ஜெராக்ஸ் கடையில் போயிட்டு ரெண்டு ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் தெரியாமல் போய் அங்கே போயிட்டு இது மாதிரி இறந்துருக்காங்க அப்படி இப்படின்னு டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா அவன் ஒரு நூறு ஐம்பது கேட்பான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம சேனல்ல இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு காரணம் யாரும் காசு கொடுத்து ஏமாறக்கூடாது, ஈஸியாக போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கணும். அதுவும் குறிப்பாக ஏழை எளியவர்களுக்கு, அதாவது ஏழை எளிய மக்களுக்கு ஈஸியாக டவுன்லோட் பண்ணிட்டு அவங்களோட இதை வந்து கிடைக்கணுன்றதுக்காக தான் பதிவிடுறோம். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.